நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக நமது ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே மாந்தி பகலில் பிறந்தவர்களுக்கு இரவில் பிறந்தவர்களுக்கு நாம் கணிதம் எப்படி போடணும், இந்த மாந்தி எப்படி கணிக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். இந்த காணொலியில் மாந்தி நின்ற பலன், இந்த மாந்தி நின்ற பலன்களை வைத்து ஒரு ஜாதகருடைய தன்மையை முழுவதுமாக நாம் அறிந்து விடலாம் என்பதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். மாந்தி என்கிற கிரகம் தனிப்பட்ட முறையில் செயல்படக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட இந்த மாந்தி சனியோட மைந்தனாகவும் புராண கதைகளில் சனி என்கிற கிரகத்தினுடைய துணைக்கோளாகவும் கருதப்படுகிறது. இந்த மாந்தி ஆட்சி, உச்சம், நீச்சம், நட்பு, பகை என்கிற விவரத்தையும் ஏற்கனவே ஒரு காணொலியில் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த காணொலியில் மாந்தி நின்ற ராசியில என்ன பலனை செய்யும், லக்கணத்திலிருந்து எத்தனாம் இடத்தில் இருந்தால் என்னென்ன பலனை செய்யும் என்பதைத்தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாந்தி எந்தெந்த இடத்தில் இருந்து, அதாவது ஆட்சி, உச்ச, நீச்ச, நட்பு, பகை வீட்டில் இருந்து இப்ப நம்ம சொல்ல போற இந்த லக்கணத்திலிருந்து எத்தனாம் இடத்தில் இருக்கிறார் என்பதையும் அறிந்து அதனோடு பொருந்தி பலனை சதவிகித அடிப்படையில் நாம் எடுக்க வேண்டும். இப்போ நம்ம மாந்தி லக்கணத்திலிருந்து எத்தனாம் இடத்தில் இருந்தால் என்னென்ன பலனை செய்யும் என்பதை மட்டுமே பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ஒரு ராசி சக்கரத்தில் லக்கணம், இப்போ நம்ம உதாரணமாக கடக லக்கணம் எடுத்திருக்கிறோம். மற்ற கிரகங்கள் எங்கே இருந்து போகுது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது எங்கனாலும் இருக்கட்டும், அதை பிற பார்க்கலாம். மாந்தி எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன செய்யும்? இப்போ உதாரணத்துக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோ. மாந்தி லக்கணத்தில் இருந்தால் இவர் வாழ்க்கையில் பல சிரமங்களை அனுபவித்து தன்னந்தனியாக போராடி தன்னுடைய வெற்றியை நோக்கி பயணப்படுவதற்கு பல சிரமங்களை அனுபவிப்பார். என்றாலும் கூட வாழ்க்கையின் பிற்பகுதியில் மிக சிறந்த செல்வ நிலையை பெற்றே தீர்வார். இது ஆயிரக்கணக்கான ஜாதகத்தை மாந்தி லக்கணத்தில் நின்ற ஜாதகமாக பார்த்து ஆய்ந்து அறிந்த ஒன்று. நிறைய பேர் சொல்லுவாங்க, லக்கணத்தில் மாந்தி இருப்பது நல்லதில்லை, உடல் ஊனமாக இருக்கும், ஊனமுற்றவர்களாக இருப்பார்கள், விபத்துக்களை சந்தி, அதெல்லாம் கிடையாது. மாந்தி லக்கணத்தில் இருந்தால் 1000ல் ஒரு ஜாதகம் அப்படி இருக்கும். அதுவும் அந்த ஊனமாக இருப்பதற்கு வேறு காரணங்கள் இருக்கிறது. லக்கணத்தில் மாந்தி இருப்பதனால் உடல் ஊனம் என்பது தவறு. மாந்தி லக்கணத்தில் இருந்தால் பல சிரமங்களை அனுபவிப்பார்களே ஒழிய உடல் ஊனமாக அங்கஹீனமாக இருப்பார்கள் என்பது கிடையவே கிடையாது. அதனால யாரும் பயப்பட வேண்டாம். லக்கணத்தில் மாந்தி இருந்தால் அவர்களுடைய பிற்கால வாழ்க்கை மிக சிறந்த செல்வ நிலையை பெற்றே இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, அடுத்தபடியாக லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் மாந்தி இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, குடும்ப ஒற்றுமை என்பது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். அது என்ன குடும்ப ஒற்றுமை அப்படின்னா, கணவன், மனைவி, மாமனார், மாமியார், தந்தை, தாய், சகோதரர், சகோதரிகள் இடத்தே இணக்கமான உறவுகள் இல்லாமல் இருக்கும். ஒன்று. இரண்டாவது, லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் மாந்தி இருக்க பிறந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தாமதமான ஒரு திருமணமாகவே இருக்கும் என்பதும் உண்மை. லக்கணத்துக்கு ரெண்டுல மாந்தி இருக்கக்கூடாது. சரி, இப்படி குடும்ப சூழ்நிலையில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும்னு சொன்னீங்களே சார், அதற்கு என்ன செய்வது அப்படின்னா, திருமணமான பின்பு தனியாக தன்னுடைய குடும்பத்தோடு இல்லாமல் தனியாக இருக்கிற பட்சத்தில் அந்த குடும்ப ஒற்றுமை என்பது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதுதான் அதற்கு உரிய ஒரு தீர்வு. இரண்டாவதாக, அந்த மாந்தி என்கிற கிரகத்திற்கு உரிய கோவில் கும்பகோணம் அருகில் நாச்சியார் கோவில் பக்கத்தில் திருநறையூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் மாந்திக்கு சனீஸ்வரர் குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய கோவிலில் சென்று பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகார விஷயங்களை இன்னொரு வீடியோவாக நான் பதிவு செய்கிறேன். இப்போ நம்ம எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு மட்டும் சரி போகிறோம். ரைட், இது மாந்தி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் மாந்தி இருந்தால் என்ன சார் செய்யும்? இருக்கலாம். ஏனென்றால் மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். அது எப்படி உபஜயஸ்தானமா வருது? மறைவு ஸ்தானமா இல்லாம உபஜயஸ்தானமா எப்படி மாறுகிறது அப்படின்னா, மூன்றாம் இடம் இயற்கை அசுப கிரகத்தின் சொந்த வீடாக இருந்தாலோ அல்லது மூன்றாம் இடத்தில் இயற்கை அசுப கிரகம் இருந்தாலோ அந்த இடம் உபஜயஸ்தானமாக மாறிவிடும். அது என்ன உபஜயஸ்தானம்? ஒரு காரியத்தில் நாம் வெற்றி பெறுவதற்கு துணையாக இருக்கக்கூடிய பாவகமாக அது மாறிவிடும். அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் வெற்றிக்கு துணை நிற்கும் கிரகமாக மாறிவிடும். அந்த வகையில் மூன்றாம் இடத்தில் இயற்கை அசுப கிரகமான சனியோட மைந்தனாகவும் அல்லது சனியோட துணைக்கோளாகவும் கருதப்படக்கூடிய மாந்தி மூன்றாம் இடத்தில் இருப்பது மிக மிக நன்மை. எந்த ஒரு விஷயத்திலும் ஜாதகர் வெற்றியை நோக்கியே பயணப்படுவார். நான்காம் பாவகம். இந்த நான்காம் பாவகத்தில் மாந்தி இருந்தால், நான்காம் பாவகம் சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், அம்மாவுக்குரிய பாவகம். அம்மா அப்படின்னாலே நான்காம் பாவகம். வீடு, மனை, வண்டி, வாகனம் இதற்குரிய பாவகம். இதுல ஒரு சந்தேகம் வரும், என்ன சார் வண்டி வாகனம், வண்டி வாகனம் எல்லாம் ஒன்று தானே அப்படின்னா இல்லை. வண்டி என்றால் நாம் பயன்படுத்தக்கூடிய பயணத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம் வண்டி. வாகனம் அப்படின்னா நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய ஆடு மாடு போன்ற விலங்கினங்கள். அந்த காலத்துல எல்லாம் கோவில்களில் வாகனம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காளியோட வாகனம் சிங்கம், அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சனீஸ்வரருடைய வாகனம் காகம் அப்படி. அது மாதிரி வாகனம் என்பது நாம் வளர்க்கக்கூடிய ஆடு மாடு கோழி. வண்டி என்பது நாம் பயணத்திற்காக பயன்படக்கூடிய வண்டியை பற்றி சொல்வது. இந்த நான்காம் இடத்தில் இந்த மாந்தி இருந்தால் சுகஸ்தானம், மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடிய சுகஸ்தானம். நிம்மதியாக படுத்து தூங்கி எந்திக்கணும்னா நான்காம் பாவகம் தான். அந்த நான்காம் பாவகத்தில் மாந்தி இருக்கக்கூடாது. இருந்தால் மேற்சொன்ன விஷயங்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். என்னென்ன?
சுகமாக நிம்மதியாக ஒரு படுத்து தூங்கி எந்திக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரி, அம்மாவுக்கு உடல் ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும். வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் வாங்குவதில் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். இதிலையும் குறிப்பாக ஒரு விஷயம், 4ஆம் இடத்தில் மாந்தி இருப்பவர்கள் பழைய வீடு வாங்குவதோ அல்லது பழைய வண்டி வாங்குவதோ நன்மையை கொடுக்கும். ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகத்தில் மாந்தி இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் பூர்வீக புண்ணியஸ்தானம் கெடும். குல தெய்வத்தினுடைய அருளை பெறுவது சிரமமாக இருக்கும். குலதெய்வம் கோயில் பக்கத்தில் தான் இருக்கும், வருஷம் வருஷம் போக முடியாது. அப்படியான நிலையெல்லாம் தடைகள் எல்லாம் ஏற்படும். அதோடு புத்திர தோஷத்தையும் கொடுக்கும். இதை வைத்து மட்டுமே புத்திர தோஷம் சொல்லிடக்கூடாது. இந்த 5ஆம் இடத்தை அதிபதி எப்படி இருக்கிறார், குரு எப்படி இருக்கிறாருங்கிறத பொறுத்து. ஆனால் மாந்தி 5ஆம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக புத்திர தோஷம் ஏற்படுதோ இல்லையோ, ஒரு அபார்ஷன் ஏற்பட்டே தீரும். அதுவும் ஒரு புத்திர தோஷம் தானே. அந்த புத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள ஜாதகமாக லக்கணத்திற்கு 5ஆம் பாவகத்தில் மாந்தி இருந்தால் அது இருக்கும். முக்கியமாக பூர்வீகத்தில் இல்லாமல் இருப்பது நல்லது. பூர்வீக சொத்துல வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வீடு இருந்ததுன்னா அதை விட்டுட்டு கொஞ்ச நாள் வெளியே இருப்பது நல்லது. நீங்கள் லக்கணத்திற்கு 5இல் மாந்தி இருப்பவர்கள் எல்லாருமே என்ன செய்யலாம்னா, பூர்வீக வீட்டில் இருக்கும்போது எப்படி இருந்தது, பூர்வீக வீட்டிலிருந்து தனியே ஒரு வீட்டில் இருக்கும்போது எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் பார்க்கலாம். சரியா? ஆகையினால 5ஆம் பாவகத்தில் மாந்தி இருக்கவே கூடாது. ஆறாம் பாவகத்தில் மாந்தி. ஆறாம் பாவகத்தில் மாந்தி இருப்பது மிக மிக நன்மை. என்ன அப்படின்னா, மாந்தி இருந்த பாவகம் கெடும் அப்படின்னு தானே விதி. இப்போ ஆறாம் பாவகம்ங்கிறது எதிரி, ருணரோக சத்துரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எதிரி என்பவர் எதிரிக்கு பங்கம் ஏற்படும். அதே மாதிரி கடன், அதற்கு பங்கம் ஏற்படும். லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் மாந்தி இருக்க பிறந்தவர்கள் எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை வாழ்க்கையில் அடைத்தே தீர்வார்கள், அடைஞ்சிடும் ரொம்ப ஈஸியாக. ஏன்னா அந்த கடன் இருப்பதற்கு தகுந்த மாதிரி வருமானத்தை ஈட்டக்கூடிய வல்லமையும் அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அதுதான் 6ஆம் இடத்தில் மாந்தி இருப்பதனுடைய பலன். அது மாதிரி போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ளலாம், விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளலாம், அதெல்லாம் வெற்றியை தரும்.
ஏழாம் பாவகத்தில் மாந்தி. ஏழாம் பாவகம் களத்திர பாவகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல இயற்கை அசுபக்கிரகங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல என்னன்னா, மாந்தி ஏழாம் பாவகத்தில் இருந்தால் திருமண தடையையும் திருமண தாமதத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக தாமதமான திருமணம் செய்வதே சிறப்பு. இல்லை சார் சீக்கிர திருமணம் என்ன பண்ண என்ன ஆகும்? கண்டிப்பாக திருமணத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் இது அத்தனையும் ஏற்பட்டே தீரும். இதுதான் ஏழாம் பாவகம். அத்தோடு குறிப்பா ரொம்ப முக்கியமான விஷயம், ஏழாம் இடத்துல மாந்தி இருப்பவர்கள் பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்தி எந்த ஒரு தொழிலும் செய்யவே கூடாது. ஏன்னா ஏழாம் பாவகம் நட்புக்குரிய பாவகம், பார்ட்னர்ஷிப் ஆகவே ஆகாது. சரியா? இதெல்லாம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எட்டாம் பாவகத்தில் மாந்தி. எட்டாம் பாவகம் என்பது ஆயுள் பாவகம். ஆயுள் பாவகத்தில் மாந்தி இருக்கக்கூடாது. ஆயுளுக்கு சில சில பங்கங்கள் ஏற்படும். இதை வைத்து மட்டுமே ஆயுளை தீர்மானிக்க முடியுமா அப்படின்னா, எட்டாம் பாவக அதிபதி எப்படி இருக்கிறார், ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா, ஆயுள் காரகர் சனி எப்படி இருக்கிறார், ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா, இதையெல்லாம் கணித்து மாந்தி எட்டாம் இடத்தில் இருந்ததனுடைய பலனையும் சேர்த்து கணித்தே பலனை சொல்ல வேண்டும். ஆகையினால எட்டாம் பாவகத்தில் மாந்தி இருக்கக்கூடாது. சரி, ஆயுள் மட்டும்தானா? விபத்துக்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் மிக தேவை. மலை மேலிருந்து கீழே விழுதல், நடந்து செல்லும் பொழுது கீழே விழுதல், கோர்ட்டு கேஸ், போலீஸ் ஸ்டேஷன் என்கிற பிரச்சனைகள், அவமானங்கள். ஆண்களாக இருந்தால் பெண்களால் அவமானம், பெண்களுடைய ஜாதகமாக இருந்தால் ஆண்களால் அவமானங்கள். இதையெல்லாம் எட்டாம் இடத்தில் மாந்தி இருந்தால் சந்திக்க நேரிடும். ஆகையினால மாந்தி எட்டில் இருப்பவர்கள் கண்டிப்பாக பரிகார விஷயங்களில் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். சரி, ஒன்பதாம் பாவகத்தில் மாந்தி. ஒன்பதாம் பாவகத்தில் மாந்தி இருக்க பிறந்த ஜாதகர்கள் பித்திரு தோஷத்தை உடையவர்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறாததன் காரணமாக வாழ்க்கையில் பல சிரமங்களை அனுபவிப்பவர்கள்.
அவரோ அல்லது அவருடைய தந்தையோ அல்லது அவருடைய தந்தையோட தந்தையோ மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய சிராத்த தர்ப்பண பணிகளை செய்யாததன் காரணமாக வரக்கூடிய விஷயம். அல்லது அவர்கள் இறந்திருக்கும் போது அந்த இறந்தவருடைய மகன் அதில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படுவதனால் ஒன்பதாம் பாவகத்தில் மாந்தி அமர்ந்து பித்திரு தோஷத்தை ஏற்படுத்தி பித்திருக்களின் மூலமாக அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்காமல் வாழ்க்கையில் திருமண தாமதம், குழந்தை தாமதம், பொருளாதார சிரமம், சரியான வேலை வாய்ப்பு கிடைக்காமல் இருத்தல் போன்ற பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். இதுதான் ஒன்பதாம் பாவகம். பத்தாம் பாவகம். பத்தாம் பாவகத்தில் மாந்தி இருப்பது மிக மிக நன்மை. பத்தில் ஒரு பாவி இருப்பதும் நல்லது, அதைவிட பாங்கு இருப்பதும் நல்லது என்பதற்கிணங்க பாவிகளிலேயே, அதாவது அசுபக்கிரகங்களிலேயே மிகவும் அசுபக்கிரகமாக கருதப்படக்கூடியது மாந்தி. அப்படிப்பட்ட மாந்தி இருந்தால் தொழில் நிலையில் சிறப்பு ஏற்படும். சனி மாந்தில் இருந்தால் பத்தில் இருந்தால் எப்படி நல்லதோ அதே மாதிரி தான் மாந்தி இருந்தாலும் நல்லது. மாந்தி பத்தில் இருக்க பிறந்தவர்கள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அவர்களுக்கான சாப்பாடு, இந்த உணவு, ஜீவாதாரணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் எந்த பங்கமும் ஏற்படாது. ஆகையினால் பத்தில் மாந்தி இருப்பது அவர்களுடைய தொழிலை மேம்படுவதற்கும் அவர்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கும் உதவி புரியும். ஏனைய கிரகங்கள் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை வைத்து சில பல சிரமங்கள் இருந்தால் அந்த கிரகத்தை நம்ம சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா அதற்கான பரிகார விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மிக சிறப்பாக அமைந்துவிடும். 10ஆம் இடத்தில் மாந்தி இருப்பது நல்லது. 11ஆம் இடத்தில் மாந்தி இருப்பது. 11ஆம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யும் என்கிற விதிப்படி மாந்தியும் 11ஆம் இடத்தில் இருப்பது நன்மையே, லாபத்தையே கொடுக்கும். 11ஆம் இடத்திற்கு அவ்வளவு ஒரு சிறப்பு, லாபஸ்தானம் சொல்லுவோம். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அதனுடைய காரகத்தன்மையை சிறப்படைய செய்யும். மாந்தியினுடைய காரகத்துவம் என்ன? சனியோட காரகத்துவமே மாந்தியோட காரகத்துவம். ஆயுள், தொழில், ஜீவாதாரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் சனி. ஆகையினால் மாந்தி 11ஆம் இடத்தில் இருந்தால் லாபமே, நன்மையை செய்யும். 12ஆம் இடத்தில் மாந்தி.
12ஆம் இடத்தில் மாந்தி இருந்தால் விரயம் ஏற்படும். அந்த ஜாதகருக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த விரயம் சுப விரயமாகவும் இருக்கலாம், அசுப விரயமாகவும் இருக்கலாம். அதை எதை வைத்து தீர்மானிப்பது? ஏனைய கிரகங்கள் இந்த ஜாதகத்தில் பதிவிடப்பட்டு குரு பகவானுடைய பார்வை மாந்திக்கு கிடைத்தால், 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மாந்திக்கு கிடைத்தால் நிச்சயமாக சுபவிரயங்களை கொடுக்கும். சுபவிரயங்கள் என்ன? பெண்ணுக்கு திருமணம் முடிப்பது, இடம் வாங்குவது, ஒரு வீடு கட்டுவது, பையனுக்கு கல்யாணம் பண்ணுவதனால் ஏற்படக்கூடிய செலவு, இந்த மாதிரி சுப விரயங்களாக ஏற்படக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்படி குருவோட பார்வையோ வேறு சுபக்கிரகங்களுடைய பார்வையோ இல்லாமல் இருந்தால் என்ன செய்யும்? விரயங்கள் தேவையில்லாத அனாவசியமான விரயங்களாக, மருத்துவமனை செலவாக, உடல் ஆரோக்கியத்தை பேணி காப்பதற்காக மருத்துவ செலவு ஏற்படும். அது நல்லதில்லை இல்லை. ஆகையினால 12ஆம் இடத்தில் மாந்தி இருப்பது பொதுவான பலன், நன்மை இல்லை. குரு பார்க்கிறதுனால சில பலன்கள் மாறும். இப்ப சொன்ன 12 பாவகத்துக்குமே குருவினுடைய பார்வை கிடைக்கிற பட்சத்தில் அந்த மாந்தியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் கொஞ்சம் குறையும். இது ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுதுதான் முழுவதுமான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இதுல கற்றுக்கொள்பவர்களுக்காக மாந்தி எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன செய்யும் அப்படிங்கிறது தெரிந்து வைத்துக் கொண்டு அதன் பிறகு ஜாதக ரீதியாக சுபக்கிரகமான குரு பார்ப்பதனால் அந்த கெடுபலனுடைய தன்மை எந்த அளவுக்கு குறையும் என்பதை கணித்து அந்த பலனை ஜாதகரிடத்தில் சொல்லும்போது மிக 100% பலன் மிக சரியாக வரும். அப்போ என்ன செய்யணும்? உங்களுடைய ஜாதகத்துல மாந்தி இருப்பதை வைத்து பலன் பார்ப்பதற்கு ஏனைய கிரகங்கள் எங்கெங்கு இருக்கிறது என்பதையும் தெரிவித்து ஜோதிடரனும் பலன் கேட்க வேண்டும். சரி, இப்ப எங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது சார், எங்களுக்கு இந்த பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தை அனுப்புகிற பட்சத்தில் உங்க ஜாதகத்துல மாந்தி இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, மாந்தி நான் கணிச்சுக்கிடுவேன் எங்க இருக்குதுன்னு. மாந்தி இல்லையே எப்படி அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஜாதகத்தை அனுப்பினால் கண்டிப்பாக உங்களுக்கான பலன் ஆன்லைன் மூலமாக சொல்லப்படும். அதற்கு கட்டணம் உண்டு. நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன், அனுப்புங்க. உங்களுடைய ஜாதக பலனை உங்கள் வீட்டிலிருந்தே கண்டிப்பாக பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜோதிட பலன்களை அறிந்து வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலையில் வெற்றியை பெறக்கூடிய வகையில் உங்களுடைய பலனை கேட்டு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.